அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET Bala CARS Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா பேவியா 2011 டீசலு ஃபேன்சி நம்பர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம 2 நாள் முன்னாடி அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து வராரு. ஒரு சூப்பரான வண்டி. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்து கொடுத்துறோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,35,000 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துக்கிறோம். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபா போட்டுருப்போம். கஸ்டமர்கிட்ட பேசி வெறும் 1,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து கொடுத்துறோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆச்சு. ஏன்னா இந்த வண்டி நிறைய பேர் கோயம்புத்தூர் கஸ்டமர்லாம் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. அண்ணனுக்கு பேசி எடுத்து கொடுத்துறோம். அதேமாதிரி அவர் ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டோம். கமெண்ட், அவருடைய கமெண்ட் கேளுங்க.
நேயர்களே எல்லாருக்கும் வணக்கம். வண்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு வண்டி. நம்ம எதுவும் பேசுகிற மாதிரியே இல்லை. அவரே எல்லாம் ஓனர்கிட்ட அவரே டேரெக்டாக பேசினாரு. கம்மியில் வாங்கி கொடுத்துருக்காரு. ஓட்டியும் காமிச்சாரு. வண்டி நல்லா பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது வண்டி. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, கம்மியில் பண்ணி கொடுப்பாரு. வண்டி நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது எனக்கு. இப்போ வாட்டர் வாஷ் பண்ணி ஃப்ரீயாக வாட்டர் வாஷ் பண்ணி தரேன்னு இருக்காரு. ஆமாம், சாப்பிட்டு போங்க, 500 ரூபா தரேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் வாங்க, நல்லா செய்வார்.
எங்கேருந்து வரீங்கண்ணா?
செஞ்சிலேருந்து வராங்க நாங்கள்.
செஞ்சில்.
செஞ்சி, விழுப்புரம் ரோடு, செஞ்சி.
என்ன பண்ணுறீங்கண்ணா?
வெங்காய வியாபாரம். ஆமாம், வெங்காய வியாபாரம். எல்லாரும் விரும்பி வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தைரியமாக வாங்க. வந்தால் தான் தெரியும் நம்ம எவ்வளோ விலை இருக்குமா, இவ்வளோ விலை இருக்குமா, அவ்வளோ விலை இருக்குமான்னு சொல்லி வீட்டிலே இருந்தால் தெரியாது. வாங்க, வந்தால் தான் தெரியும். நல்லது கெட்டது எல்லாமே வெளியே வந்தால் தான் தெரியும். வாங்க, எல்லாம் விரும்பி வாங்க. கம்மி விலையில செய்து தருவார். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி.
சார், இந்த வண்டி கொடுத்தாச்சு. ஏன்னா இந்த வண்டி நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தீங்க. அண்ணனுக்கு கொடுத்தாச்சு. அதேமாதிரி அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம். அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், ட்ரிபிள்எஸ் காலேஜ், அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.